உலக தமிழர்களை ஒரே இடத்தில் சந்திக்க வேண்டுமா? உங்களை அன்புடன் அழைக்கிறது தி ரைஸ் அமைப்பின் பதிமூன்றாவது உலக தமிழர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு. நடைபெறும் நாள் ஜூன் ஏழு முதல் ஒன்பது வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, சுவிட்சர்லாந்து நாட்டில் உலக புகழ்பெற்ற டாவோஸ் காங்கிரஸ் சென்டரில். இன்றே பதிவு செய்வீர். W W W dot Tamil rise dot O R G. தொடர்புக்கு nine one five double zero six double zero three two.
லாஷப்பல் ஈசன் ஜுவல்லரி அட்சய திருதியை நாளில் வழங்கும் இலவச தங்க நாணயத்துக்கு முந்திக் கொள்ளுங்கள். புதிதாக தங்க நகை சீட்டில் இணைவோருக்கும் ஏற்கனவே சீட்டில் இணைந்திருப்போருக்கும் அட்சய திருதியை நாளில் தங்க நகைகள் தெரிவு செய்வோருக்கும் ஈசன் ஜுவல்லரியின் இலவச தங்க நாணயம். ஈசன் ஜுவல்லரி லா ஷப்பல்.
Emthamizh உறவுகளே வணக்கம். இப்பொழுது மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. காரணம், நாங்கள் தான் கேட்காமல் விட்டுவிட்டோம். கேட்டதுமே நீங்கள் எல்லோருமே மிக உற்சாகமாக ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். எம் தமிழ் வலை ஒளி, எம் தமிழ் ஒளி ஊடகத்திற்கு நீங்கள் தருகின்ற ஆதரவுக்கு மிக்க நன்றி. Subscribe செய்து கொள்ளும் அனைவருக்கும் எமது நன்றியை நாங்கள் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ச்சியாக Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தொடர்ந்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிரான்சில் ஈழத்தமிழர் திரைப்படம் ஊழி மே மாதம் பதினோராம் தேதி சனிக்கிழமை டோசி, இவ்ரி ஆகிய இடங்களில் காண்பிக்கப்படுகிறது. ஒரே காலகட்டத்தில் ஐரோப்பாவில் பன்னிரண்டு திரை அரங்குகளில் ரஞ்சித் ஜோசப் அவர்களுடைய ஊழி திரைப்படம் காண்பிக்கப்படுகிறது. லண்டனில் மே மாதம் பத்தாம் தேதி ஊழி திரைப்படம் காண்பிக்கப்பட்டது. பார்த்தவர்கள் அனைவருமே இந்த திரைப்படத்தை பாராட்டியிருக்கின்றார்கள். இதிலே குறிப்பாக அரசியல், கலை, இலக்கிய விமர்சகர் ஜமுனா ராஜேந்திரன் அவர்கள் ஊழி திரைப்படத்தை பார்த்து தனது பாராட்டை பதிவு செய்திருக்கின்றார். டோசியில் சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு சேஜேஆர் திரையரங்கில், எவ்ரியில் சனிக்கிழமை இரவு ஒன்பது இருபதுக்கு சேஜேஆர் திரையரங்கில் ஊழி திரைப்படம் காண்பிக்கப்படுகிறது. திரைப்பட ரசிகர்கள், ஈழத்து கலை இலக்கிய அபிமானிகள் அனைவரும் இந்த திரைப்படத்தை பார்க்க வேண்டும் என்று எம் தமிழ் உங்களிடத்தில் மிக அன்பாக வேண்டுகோள் விடுக்கிறது. France நாட்டில் குறைவடைந்து வரும் பிறப்பு விகிதத்தை நிவர்த்தி செய்வதற்கான திட்டத்தை குடியரசுத் தலைவர் Emmanuel Macron அறிவித்திருக்கிறார்.
பிரான்சில் குறைந்து வரும் பிறப்பு வீதத்தை அதிகரிக்க பதினெட்டு முதல் இருபத்தைந்து வயதுடையவர்களுக்கு இலவச கருவுறுத்தல் சோதனைகளை வழங்க எமனுவல் மேக்ரோ அவர்கள் விருப்பம் தெரிவித்துள்ளார். பிரான்சின் குறைந்து வரும் பிறப்பு வீதத்தை எதிர்த்து போராடுவதற்கான விரிவான திட்டத்தை குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அவர்கள் வெளியிட்டுள்ளார். பிரான்சின் பிறப்பு வீதம் இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் மிக குறைந்த புள்ளியை எட்டியுள்ளது. இது கடந்த ஆண்டு ஏழு வீதம் குறைவடைந்துள்ளது. இப்பொழுது குடியரசுத் தலைவரின் முன் முயற்சியானது தம்பதிகளை விரைவில் குழந்தைகளை பெற ஊக்குவிப்பதன் மூலம் அந்த போக்கினை மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. பதினெட்டு இருபத்தைந்து வயதுக்குட்பட்ட தனிநபர்களுக்கான இலவச கருவுறுதல் சோதனைகளை அறிமுகப்படுத்துவது மெக்ரோனின் மூலோபாயத்தின் மையமாக உள்ளது. இளைஞர்களுக்கு இனப்பெருக்க ஆரோக்கியம் பற்றிய தகவல்களை வழங்குவதே இந்த திட்டமாகும். இது அவர்களின் வாழ்க்கையின் முன்னைய கட்டத்தில் குடும்ப கட்டுப்பாடு பற்றிய தகவல் அறிந்த முடிவுகளை எடுக்க அவர்களுக்கு உதவுகிறது. பிரான்சில் பிறப்பு வீதங்களின் சரிவு, சமூக விதிமுறைகளை மாற்றுவது மற்றும் நிதி அழுத்தங்களை அதிகரிப்பது உள்ளிட்ட பல்வேறு காரணிகளால் பாதிக்கப்பட்டுள்ளது. புதிய பெற்றோருக்கு நிதியுதவி வழங்குவதன் மூலம் குழந்தை வளர்ப்பதில் தொடர்புடைய நிதி சுமைகளை தணிக்க மக்ரோனின் திட்டம் முயல்கிறது. நெறிமுறை கவலைகள் காரணமாக வாடகை தாய்மை திட்டத்தில் இருந்து விலக்கப்பட்டுள்ளது. வாடகை தாய்மை பெண்களின் கண்ணியத்துடன் பொருந்தாது என்று கூறிய மெக்ரோ அவர்களின் உடலை பண்டங்களாக மாற்றுவதற்கு சமன் என்றும் கூறியுள்ளார். ஒரு குழந்தையின் வாழ்க்கையில் தந்தையின் ஈடுபாட்டின் முக்கியத்துவத்தையும் திட்டங்கள் வலியுறுத்துகின்றன. மெக்ரோ தந்தையர்களுக்கான வருகைக்கான கடமை அறிமுகத்தை முன்மொழிகின்றார். இது அவர்களின் குழந்தைகளின் வாழ்க்கையில் தீவிரமாக பங்கேற்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். மெக்ரோனின் முன்முயற்சி பிரான்சின் மக்கள் தொகை சார்ந்த சவால்களுக்கு ஒரு செயலூக்கமான பதிலை பிரதிபலிக்கிறது என்றாலும் அதன் செயல்திறன் நிச்சயமற்றதாகவே உள்ளது. இதேபோன்ற பிறப்பு வீதங்கள் குறைவதற்கான போக்குகள் இங்கிலாந்து உட்பட பிற ஐரோப்பிய நாடுகளில் காணப்படுகின்றன. இந்த போக்கை மாற்றுவதற்கான முயற்சிகள் இன்னும் குறிப்பிடத்தக்க அளவில் குறிப்பிட்ட நாடுகளில் முன்னெடுக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபெல்.
Paris புறநகர் வில்லியலுபெல் ஸ்ரீ துர்க்கையம்பாள் ஆலய வருடாந்த மகோத்சவ விஞ்ஞாபனம் மே மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கப்படுகிறது. பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேர் திருவிழா. இம்முறை புதிய சித்திரத்தேரில் துர்க்கை அம்பாள் வெளிவீதி உலா வருகின்றார். துர்க்கை அம்பாள் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அம்பாளின் அருளை பெற்றுகுமாறு வேண்டப்படுகின்றீர்கள். அம்பாளுக்கு அபிஷேக திரவியங்கள் வழங்க ஆலயத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். சைபர் ஒன்று முப்பத்தி நான்கு ஐம்பத்து மூன்று தொன்னூற்றி ஏழு ஐம்பத்தி நான்கு அல்லது சைபர் ஆறு பத்து எழுபத்தி நான்கு இருபத்தி ஏழு முப்பத்தேழு. உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து சென்டோனி, Paris பத்து.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Paris La Chapelle V T Cash and Carry, Paris புறநகர் காஸ்லே கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் இரண்டு நிறுவனங்களிலும் இப்பொழுது உணவு தயாரிப்பு பொருட்கள் அனைத்தும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. உங்கள் சமையல் அறைக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் இப்பொழுது என்றும் இல்லாத வகையில் மலிவு விலைகளில் நீங்கள் வாங்கிட V T Cash and Carry La Chapelle, V T super store, காஸ்லே கோனேஷ். Covid பத்தொன்பது ஆஸ்ட்ராசெனிகா தனது தடுப்பூசியை சந்தையில் இருந்து திரும்பப் பெறுகிறது. ஏனெனில் அது ஆபத்தானது என சமூக வலைத்தளங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக வலை பின்னல்களில் தடுப்பூசி எதிர்ப்பாளர்கள் ஆஸ்ட்ராசெனிகா தனது தடுப்பூசியை சந்தையில் இருந்து திரும்பப் பெற முடிவு செய்துள்ளதாக கூறுகின்றன. ஏனெனில் இது ஆபத்தானது, இது தவறானது, இது வணிக காரணங்களுக்காக உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது என்று பிரிட்டிஷ் மருத்துவ குழு தெரிவித்துள்ளது. ஆஸ்ட்ராசெனிகா தனது கோவிட் தடுப்பூசியை தேவை சரிவை எதிர்கொண்டு திரும்பப் பெறுகின்றது. பிரிட்டிஷ் மருந்து நிறுவனமான ஆஸ்ட்ராசெனிகா தடுப்பூசி கோவிட் தொற்று நோய்களின் போது சந்தையில் முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டது. தற்பொழுது தடுப்பூசியை விற்பனையில் இருந்து விலக்கிக் கொள்வதாக மே எட்டு புதன்கிழமை அறிவித்திருந்தது. சமூக வலைத்தளங்களில் தடுப்பூசிக்கு எதிரான செய்திகள் பெருகி வருகின்றன.
அவர்களின் கூற்றுப்படி மூன்று வருட நடைமுறைக்கு பின்னர் அஸ்ட்ராசெனிகா அதன் தயாரிப்புகள் ஆபத்தானவை அல்லது இந்த தடுப்பூசி ஆபத்தானதால் சந்தையில் இருந்து திரும்ப பெறப்பட்டது என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. வணிக காரணங்களுக்காக சந்தையில் இருந்து தனது தடுப்பூசியை திரும்ப பெற்றதாக அஸ்ட்ராசெனிகா விளக்கியுள்ளது. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தொன்றில் அஸ்ட்ராசெனிகா தடுப்பூசி செலுத்தப்பட்ட சில இளைஞர்களில் கண்டறியப்பட்ட இரத்த உறைவு போன்ற மிகவும் அரிதான நிகழ்வுகள் குறிப்பாக தனித்து நிற்கின்றன. அந்த நேரத்தில் நோர்வே, டென்மார்க் போன்ற சில நாடுகள் தங்கள் பிராந்தியத்தில் தடுப்பூசிகளை நிறுத்த முடிவு செய்தன. France, Germany போன்றவை இறுதியாக வயதானவர்களுக்கு மாத்திரமே அணுகலை கட்டுப்படுத்த முடிவு செய்தன. இந்த சர்ச்சைகள் தடுப்பூசியின் மீதான நம்பிக்கையை தெளிவாக குறை மதிப்புக்கு உட்படுத்தியுள்ளன. ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் ரசம்பிளுமோ நேஷனலுக்கு வாக்களிப்பது என்பது ஐரோப்பாவை விட்டு வெளியேற வாக்களிப்பதாகும் என்று பிரதமர் கப்ரியேல் அத்தால் தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு ஒரு மாதத்திற்கு முன்னர் குடியரசுத் தலைவர் முகாமின் தலைவரான வலரி அயர் ஏரன் வேட்பாளரை விட இரண்டாவது இடத்தில் இருந்து சோசலிச வேட்பாளரை நெருக்கமாக பின்தொடர்ந்து வாக்கெடுப்பில் எழுவதற்கு போராடிக் கொண்டிருக்கும் வேளையில் அரசாங்கம் தனது தாக்குதலை வலுப்படுத்துகிறது. மே ஒன்பது வியாழன் அன்று ஐரோப்பா தினத்திற்காக அணிதிரட்டல் நடைபெற்றது. பிரதமர் கப்ரியேல் அத்தால் ஒரு முன்மாதிரியை அமைத்து ஐரோப்பிய தேர்தல்களில் பெரும்பான்மையை எதிர்கொள்ளும் பட்டியலில் உள்ள தலைவி வலரி ஏருடன் காட்சியளித்தார். வேட்பாளரை ஆதரிப்பதற்காக தனது இருபதுக்கும் மேற்பட்ட அமைச்சர்களை பிரான்சின் நான்கு மூலைகளிலும் நிறுத்திய பின்னர் Emmanuel Macron அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் பிரதமர் மோபிகானில் உள்ள பிரேகானுக்கான தனது பயணத்தை மேற்கொண்டார். சமீபத்திய கருத்து கணிப்புகளின்படி தேர்தலுக்கு முப்பத்தொரு நாட்களுக்கு முன்பு அதன் ஏரன் வேட்பாளர் ஜோர்டான் பார்டெலா வலரி ஏரின் மதிப்பெண்ணை விட இரண்டு மடங்கு அதிகம் பெற்றிருக்கிறார். France பிரித்தானில் இந்த வியாழன் அன்று ஒரு நேர்காணலில் கப்ரியேல் அத்தால் தனது வேட்பாளரை வலுப்படுத்துவதற்காக புதிய விடயங்களை அறிவித்திருக்கிறார். அவருக்கு வாக்களியுங்கள், ஏரனுக்கு வாக்களிப்பது என்றால் ஐரோப்பாவை விட்டு வெளியேற வாக்களிப்பதாகும் என பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரான்சில் எல்லா இடங்களிலும் தீவிர வலதுசாரிகள் முன்னேறி வருகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது France நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல, Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவை பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
France நாட்டில் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி இரவு மூடப்பட்ட ஆ த்ரைஸ் ஆ பதிமூன்று நெடுஞ்சாலையின் ஒரு பகுதி மே பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை திறக்கப்பட்டுள்ளது. இந்த இருபத்தி ரெண்டு நாட்களாக மூடப்பட்டிருந்த நெடுஞ்சாலையின் ஒரு பகுதியே தற்பொழுது திறக்கப்பட்டுள்ளது. மே பத்து வெள்ளிக்கிழமை நண்பகல் ஏ பதிமூன்று நெடுஞ்சாலை திறக்கப்பட்டது. புரொவான்ஸ் பரி நோக்கிய பகுதி மாத்திரமே திறந்திருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வீதி முழுமையாக ஜூன் மாதத்திலேயே திறக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இந்த நெடுஞ்சாலை வழியாக கனரக வாகனங்கள் பயணிக்க தற்பொழுது தடை விதிக்கப்பட்டுள்ளது. நெடுஞ்சாலையில் ஏற்பட்ட வெடிப்பு காரணமாகவே நெடுஞ்சாலை தற்பொழுது ஒரு பகுதி மூடப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures, Et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
உலகத் தமிழர்களை அழகின் உச்சமான சுவிட்சர்லாந்தில் சந்திக்க ஓர் அரிய வாய்ப்பு. தி ரைஸ் அமைப்பின் பதிமூன்றாவது உலகத் தமிழர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு நடைபெறும் நாள் ஜூன் ஏழாம் தேதி முதல் ஒன்பது வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுவிட்சர்லாந்து நாட்டில் உலக புகழ்பெற்ற டாவோஸ் காங்கிரஸ் சென்டரில். முன்பதிவிற்கு W W W dot Tamil rise dot O R G. தொடர்புக்கு nine one five double zero six double zero three two.